அத்தியாயம் 21. வளைகாப்பு மிக விமரிசையாக ஏற்பாடு பண்ணியிருந்தான் நந்தா. மண்டபத்தில் வைத்து நடத்த வேண்டும் என்று அவன் சொல்லவும், எதுக்கு வேஸ்டா பணம் செலவு பண்றீங்க என்று நிலா கேட்க, பிறகு எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நம்மளோட சந்தோஷத்தை கொண்டாடத்தான். அதுக்கு கூட முடியாமலா நான் இருக்கேன்? என் பிள்ளைக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன்? ஒரே வார்த்தையில் அவள் வாயை அடைத்தான். அரக்கு கலரில் முந்தானையின் சின்ன சின்ன கண்ணன் தவழ்வது போல ஜரிகையில் வேலைப்பாடு செய்த பட்டு புடவை தானே போய் வாங்கி வந்தான். தெருவில் உள்ள தெரிந்தவர்களையும் நெருக்கமான சொந்தக்காரர்கள் என்ற வகையில் மொத்தம் 100 பேர் தேர கொஞ்சம் பிரசித்தி பெற்ற சமையல்காரர் வைத்து மதிய சாப்பாடு ஏற்பாடு செய்தான். நிலாவின் பெற்றோர் தங்கள் மகளுக்கு தங்கத்தினாலான காப்பு செய்ய, பூரணியும் அதே போல ஒரு ஜோடி மருமகளுக்கு மாட்டிவிட்டாள். எதுக்காக இதெல்லாம்? எனக்கு என்னமா தெரியும், உன் புருஷன்தான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான், எல்லாம் என் பேர ராசி என்று சொல்லி சிரித்தாள். வினிதா தனக்கு கிடைத்த சம்பளத்தில் மதனிக்கு ஒரு புடவையும் விதவிதமான கலரில் வளையல்களும் வாங்கி வந்திருந்தாள். மதனியின் கையில் அதை கொடுத்து, வாழ்த்துக்கள் மதனி, உங்களுக்கு என்ன குழந்தை ஆசையோ அதுவே பிறக்கட்டும் என்று ரகசியமாய் அவள் காதில் சொல்ல, சுற்றி இருந்த உறவுக்கார பெண்மணி ஒருத்தி, அது என்னடி ஆமா மதனி காதுல மட்டும் ரகசியமா சொல்ற, கொஞ்சம் எங்களுக்கும் தெரியற மாதிரி சொல்லு. ஏங்கா நமக்கு தெரியற மாதிரி சொல்றதா இருந்தா தான் சத்தமா சொல்லியிருப்பாள்ல, ஏதோ சின்னஞ்சிறுசுங்க அதுகளுக்குள்ள 1000 பேசிக்கிடுங்க, அத போய் கேட்டுக்கிட்டு. அருகில் இருந்த இன்னொருத்தி அவளை சத்தம் போட்டு விட்டு வினிதாவின் அம்மா பூரணியிடம், ஏங்கா இப்ப நம்ம வினிதா என்ன படிக்குது? அவ என்னமோ ஆடிட்டு இருக்கு படிக்கேன்னு சொன்னா. அப்படியா, பெரிய படிப்பு படிக்குது, அப்ப அதுக்கேத்த மாப்பிள்ளை பார்க்கணும்ல? ஆமா பார்க்கணும், அதெல்லாம் அவ அண்ணன் பாப்பான். நம்ம சிவகாமி மகன் கூட பெரிய இன்ஜினியரா இருக்கான், அவனுக்கு கூட பார்க்கலாம். யாரு, கோவிந்த் அண்ணன் மகனையா சொல்ற? ஆமா, அந்த அண்ணன் உங்களுக்கு நெருங்கின சொந்தம் இல்ல. வரட்டும், இன்னும் 6 மாசத்துல படிப்பு முடிஞ்சு வந்துடுவேன்னு சொல்றா, அப்புறம் பேசுவோம். கேட்டுக்கொண்டிருந்த வினிதாவுக்கு முகம் சுருங்கியது. You don't வரிமா, விசேஷத்துக்கு வந்தாலே பொம்பளைங்களுக்கு பொழுது போகாது, யார் தலையடா உருட்டுவோம்னே வருவாங்க. இன்னைக்கு நீ மாட்டியிருக்க. அவள் முகத்தை பார்த்துவிட்டு சைகையிலே என்ன என்று நிலா கேட்க, ஒன்றுமில்லை என்ற பாவனையில் தலையை ஆட்டியவள் ஒரு ஓரமாய் கிடந்த நாற்காலியில் சென்று உட்கார்ந்து தனது செல்லை நோண்ட ஆரம்பித்தாள். நந்துவுக்கு உதவியாக தேவாதான் பாதி வேலைகளை செய்தான். வினிதா தனியா இருப்பதை பார்த்த தேவா அவள் அருகில் வந்து, தனியா வந்து உட்கார்ந்திருக்கீங்க, தலை எதுவும் வலிக்குதா, காஃபி வேணுமா என்று கேட்க, அவனது குரல் கேட்டு திரும்பிய வினிதாவின் கண்களில் லேசாக கண்ணீர் தெரியவும், என்னது எல்லார் முன்னாடியும் நீங்களே தேவையில்லாம மத்தவங்க முன்னாடி உங்களை காட்டி கொடுத்துடுவீங்க போல இருக்கு. பேசாம தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க, மதிய சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறேன். நந்துவிடம் போய் என்ன சொன்னானோ தெரியவில்லை. அடுத்த நொடி தங்கையை தேடி வந்த நந்து, தலை வலிக்குதுன்னா நீ கிளம்பு, தேவா கொண்டு போய் வீட்டுல விடுவான், மதிய சாப்பாடு அவங்கிட்ட கொடுத்து விடுறேன் என்று சொல்லி அவளை கூட்டி வந்து காரில் ஏற்றி விட்டான். பூரணி என்னவென்று கேட்க, தலை வலிக்குதுன்னா அதான் வீட்டுக்கு போக சொன்னேன் என்று கூறிவிட்டான். வளைகாப்பு முடிந்த மறுநாள் அம்மா வீட்டில் இருந்த நிலா வினிதாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன நீ பாதிலே வந்துட்ட, உடம்பு முடியலையா? இல்ல மதனி என்றவள் நடந்ததை சொல்லி, எனக்கு கல்யாணம்னாலே வெறுப்பா இருக்கு மதனி, அதுக்காக உன்னை அப்படியே விட முடியாதுல்ல, முதல்ல அத்தை ஒத்துக்க மாட்டாங்க, யார் என்ன சொன்னாலும் என்னால ஒருத்தனை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியாது, என் மனசாட்சியே என்னை கொன்னுடும். சரி, உன் விஷயம் தெரிஞ்ச ஒரு ஆளு உன்னை கல்யாணம் பண்ணிக்க முன் வந்தா உனக்கு ஓகேவா? யார் அருணா? அவனை போய் சொல்வேனா, தேவாவை சொல்றேன். தேவாவா? எப்படி மதனி ஒத்து வரும்? ஒத்து வரும் மீன்ஸ் படிப்பா இல்ல வேலையா இல்ல சம்பாத்தியமா? சொல்றது புரியல மதனி. வினி, இப்ப பொண்ணுங்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்கு. மாப்பிள்ளைய வேணும் வேண்டாம், இந்த மாப்பிள்ளை தான் பிடிச்சிருக்கு, இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும், இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு இந்த சுதந்திரம் எல்லாம் கிடையாது. ஆனா என்னதான் சுதந்திரம் கிடைச்சாலும் பையன் 1000 தப்பே பண்ணி இருந்தாலும் அவனுக்கு ஈஸியா பொண்ணு கிடைச்சிடும். ஆனா பொண்ணு சந்தர்ப்பவசத்தால கெட்டு போயிட்டா அவளுக்கு வாழ்க்கையே இல்லாம போயிடும். இதுதான் அப்பவும் நடந்தது, இப்பவும் நடக்குது. நம்மளோட வாழ்க்கையில நமக்கு 2 ஆப்ஷன் நாம தேர்ந்தெடுக்கிற நிலையில இருந்தா நீ சொல்றது நடக்கும். ஆனா நமக்கு வர்றதுல நம்ம நல்லதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற நிலையில நாம இருந்தா நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அந்த வகையில தேவா பெஸ்ட் சாய்ஸ். ஏன்னா நீ விருப்பப்பட்டபடி அவருக்கு முன்னாடியே உண்மை தெரிஞ்சிருக்கு, அதை அவர் பெருசுபடுத்தல. படிப்புன்னு பார்த்தா இப்ப தேவா ஈவினிங் காலேஜ்ல பிஇ சேர்ந்திருக்கார். சம்பாத்தியன்னு பார்த்தா புதுசா ஒரு ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட் கடை திறந்திருக்காரு. இன்னொரு 4-5 வருஷத்துல ஓரளவு வசதி வாய்ப்புள்ள மனுஷனா மாறி இருப்பார். ரொம்ப முக்கியம், உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவார். விஷயம் தெரிஞ்சதுனால அருண்கிட்ட இருந்து உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். என்ன அத்தைய சம்மதிக்க வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், அத நான் பாத்துக்கிறேன். தேவாதான் நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போவார், அப்ப அவர்கிட்ட பேசு. வினி, நீ ஆடிட்டருக்கு படிச்சிருக்க, நாளைக்கு நீ வேலைக்கு போனாலும் அல்ல தனியாவே தொழில் நடத்தினாலும் இந்த சமுதாயத்துல 4 ஆம்பளைங்க கூட வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்க. நீ தனியாவே இருந்தேனா அப்ப வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சு தான் ஆகணும். அதை விட தேவாவோட துணையோட வாழ்க்கையில வரக்கூடிய சாதாரண பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வாழ்றது பெட்டர். தப்பு செய்யறது வேற ஒருத்தன், தண்டனை உனக்கா? உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. நீயா ஒருத்தனை விரும்பி நீங்க 2 பேரும் சேர்ந்து தப்பு பண்ணியிருந்தா நீ சொல்றது சரி. உனக்கே தெரியாம உனக்கு நடந்த கொடுமைக்கு பேர் என்ன? அது ஒரு விபத்து. ஒரு விபத்துல காலோ கையோ போயிருந்து உயிர் பிழைச்சிருந்தா அவங்க எல்லாரும் தங்களோட வாழ்க்கைய வாழ்றது இல்லையா? உணர்வுகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமந்தான். கடவுள் கொடுத்த உயிரை இயற்கை நியமிச்ச வழியில வாழப்பாரு. வாழ்க்கை அழகான ஒரு நதி மாதிரி. நதி போற போக்கிலே போய் அதுல உள்ள மேடு பள்ளங்களை கடந்தா கடல்ல போய் கலந்துடலாம். ஆனா நீரோட்டத்துக்கு எதிர்நீச்சல் போடணும்னு நினைச்ச கொஞ்ச நாள்ல சோர்ந்து போயிடுவ. யோசிச்சு முடிவெடு. 6 மாசம் இருக்கு. இன்லா தெளிவாக சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள்.